இதுல ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. இதை வச்சுக்கிட்டு இதுக்கு மட்டும் கோர்ட்டுக்கு போறீங்க, உங்களை பற்றி அவதூறு விட்டு அதுக்கும் போக வேண்டியதானே, பயங்கரமான பெரிய கேள்வி மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இது சொன்னதுக்கு அதை செய்ய, அதுக்கு ஏன் கோர்ட்டுக்கு போகல, இதுக்கு ஏன் போகிறோம்னு சொல்லி முதல்ல விளங்கிக்கிறணும். கோர்ட்டுக்கு போகிறது என்பது நாளை நடக்க போகிற உரிமையை மீட்பதற்கு கோர்ட்டுக்கு போனால் அரசு நம்ம உரிமையை பறித்தால் உடனே இப்போ வெள்ளிக்கிழமை வந்து சாயந்தரத்துக்கு அணுகிறோம், சனிக்கிழமை வந்து கோடைகால விடுமுறை கோர்ட்டில் போய் நம்ம என்ன செய்யணும், உத்தரவு வாங்கி அன்னைக்கே உத்தரவு வாங்கி போடுறோம். ஏன்? இது அவசரமாக தீர்ப்பளிக்க வேண்டிய பிரச்சனை. அவசரமாக தீர்ப்பளிக்கிற பிரச்சனைக்கு கோர்ட்டை அணுகினால் எஸ்ன்னு அன்னைக்கு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை நடக்கணுமே, ஞாயிற்றுக்கிழமை நடக்கணுங்கிற விஷயத்துக்கு நம்ம அணுகினோமையானால் ஒன்று நடத்துன்னு அவன் சனிக்கிழமை சொல்லணும், இல்லை நடத்தாதுன்னு சொல்லணும், சனிக்கிழமை சொல்லணும். ஞாயிற்றுக்கிழமை நடத்த போகிறதுக்கு 2022 சொல்லணும்னு சொல்ல முடியாது. ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு மாநாடு நடத்தணும்னா நீ 2022க்கு வழக்கு தள்ளி வைக்கப்பட்டு சொல்ல முடியுமா? அப்போ இது கேட்கறது ஒரு விஷயத்தை ஃபண்டமெண்டல் ரைட், பேச்சு உரிமை மறுக்கப்படுகிறது, இத்தனை தேதி மறுக்கப்படுகிறது, அந்த தேதிக்குள் எனக்கு உண்டு இல்லைன்னு பதில் சொல்லணும் என்ற விடையை பெறலாம் என்றால் அதுக்கு நீதிமன்றத்தை அணுகலாம், பெற்றுவிட்டோம். இது இல்லாம என்னை அவன் அடிச்சுட்டான், என்னை இவன் திட்டான், என்னை அவதூறு சொல்லிட்டான்னா அதுக்கு எத்தனை நாள் தீர்ப்பளிக்கணும், கணக்கு என்ன? இன்னைக்கே சொல்லணும். அதுக்கு வழக்கு போட்டீங்கன்னா 35 வருஷம் இருக்கும், வழக்கு போடலாம். இதுக்கு உடனே சொல்லணும். உடனே சொல்லணுங்கிற வழக்குகளும் இருக்கிறது. ஒரு காலவர வழக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் உடனே சொல்ல வேண்டிய வழக்குகள் இருக்குது. அதுக்கு நீதிமன்றத்தில் அணுகி வெற்றி பெறலாம், தோல்வியும் அடையலாம். இப்போ நாங்கள் போட்ட வழக்குக்கு வந்து இல்லைன்னு உங்க சொல்லலாம், ஆனாலும் ரெண்டுல ஒன்று தெரிஞ்சு போயிடும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் நடத்தணும், என்னையா சொல்ற, உண்டு அதை சொல்லு, இல்லை வேற முடிவு எடுக்கணும்னு சொல்லு அப்படின்னு கேட்கறதுக்கு நீதிமன்றத்தை அணுகுனா ஆடியோ வெளியிட்டவர்கள் மீது வழக்கு போட்டு வழக்கு போட்டோம், வழக்கு போட்டால் நாளைக்கு தந்துருவானா, வெள்ளிக்கிழமை போடுவோம், சனிக்கிழமை தீர்ப்பு சொல்லுவான்னு என்கிட்ட சொல்லி போடுறேன், வெள்ளிக்கிழமை உணவு போடுவோம், சனிக்கிழமை எஸ் சொல்லிடுவான்னு சொல்லி போட்டுருவோம். எப்போ சொல்லுவான்? நான் மூத்தா போன பிறகு சொல்லுவான். வழக்கு விசாரணை எப்பதான் எடுப்பான். சில வழக்குடைய தன்மை இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பேசுறது. சில வழக்குகளுக்கு நம்ம அணுகினால் உடனே தான் தந்து ஆகணும். சில வழக்குகள் நம்ம பார்க்குறோம். நாங்கள் இருக்கிற ஒரு சட்டசபையில் ஒருத்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டான், செல்லாதுன்னு கேஸ் போடுறாங்க. அவன் 5 வருஷம் எம்எல்ஏவாக இருந்துடுறான். அடுத்து ஒரு 5 வருஷம் எம்எல்ஏ இருந்துகிட்டு இருக்கும்போது தேர்தல் செல்லாதுங்கிறாங்க. என்ன இது அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அவன் 5 வருஷத்துக்கு எம்எல்ஏ பதவி சம்பளம் போக்குவரத்து அம்புட்டையும் வாங்கிவிட்டு எம்எல்ஏங்கிற அதிகாரத்தெல்லாம் பண்ணிவிட்டு அந்த அந்தஸ்தையெல்லாம் அனுபவித்து முடித்த பிறகு அவர் தேர்ந்தெடுத்து செல்லாது. என்ன அர்த்தம்? என்ன என்ன மீனிங் என்ன இதுக்கு? என்ன இதுவே இந்த லட்சணத்தில் இருக்குங்க. அப்ப நான் தான் திருவிடைச்சேரி துப்பாக்கி சுருக்கு துப்பாக்கி வாங்கி கொடுத்தேன்னு குமுத ரிப்போர்ட்ல எழுதுனான். வழக்கு போட்டேன், போட்டு 15 வருஷம் ஆகுது, இன்னும் விசாரணைக்கு வரல.
விசாரணைக்கு வரணும், கூப்பிடவே இல்லை. ஃபர்ஸ்ட் விசாரணை வரலன்னு 15 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வழக்கு. அப்ப வழக்குகளில் உடனே அளிக்கக்கூடிய வழக்குகளும் இருக்கிறது, கிடப்பில் போடக்கூடிய வழக்குகளும் இருக்கிறது. அப்ப இது உடனே செய்யற வழக்கா இருந்தால் நாங்கள் அணுகத்தான் செய்வோம். இது இப்ப நடக்காதுன்னு அறிவு எல்லாம் தரலையா நமக்கு? உடனே சட்டம் ஒரே மாதிரி எல்லாத்தையும் பேசுவீங்களா? சிந்திக்கிறாரு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு விசாரணை வந்துச்சா இல்லையா? வாங்கிட்டோமா இல்லையா? ஒன்று எஸ்ன்னு வாங்கணும், நோண்டு வாங்கிடுவோமா இல்லையா? நீ அப்படி கேரண்டி சொல்லு. நீ 35 வருஷம் நீ தீர்ப்பு என்னது? அந்த தீர்ப்பு எனக்கு என்னத்துக்குண்ண? அதில் என்ன எனக்கு நன்மை? நீங்கள் 35 வருஷம் அது வரைக்கும் அவதூறு பரப்பிட்டே இருப்பீங்க, நாங்கள் கேட்டுட்டு இருக்கணுமா? அப்போ 35 வருஷம் வரைக்கும் நான் முதல் இருப்பேனா? அப்போ நான் மூத்தா போன பிறகு விசாரணைக்கு எடுத்தானே எனக்கு என்னப்பா நன்மை? அப்போ நீதிமன்றங்கள் வந்து வழக்குகளை பல வகையில் வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பிரதமரே முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்துச்சுன்னு உடனே எடுப்பார்கள். என்னைய மாதிரி உங்களை மாதிரி வழக்கெல்லாம் உடனே எடுக்க மாட்டாங்க. நிறைய குவிஞ்சு கிடக்கிறது, நீதிமன்ற பற்றாக்குறைலாம் இருக்கிறது. அது இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி வழக்குகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நல்லா விளைவிக்கிறேன், வழக்கு வழக்குங்கிறீங்களே, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்னா, இந்த சைபுதீன் ரசாதி உங்களுக்கு தெரியும், நமக்கு எதிராக பேசக்கூடியவர். அவர் ரொம்ப இந்த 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 ஆடியோ விஷயங்கள்லாம் இவங்களெல்லாம் தாண்டி அசிங்க அசிங்கமாக செஞ்சாரு. மேடையில் பொது மேடையில் பேசினார். பேசுனதெல்லாம் கலெக்ட் பண்ணி வீடியோவை எடுத்து அது ஆதாரங்களை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இப்படி பேசணும் இப்படி பேசணும் எடுத்து இந்த ஆதாரங்களை தொகுத்து வழக்கு போட்டோம் சென்னையில். இதுக்கெல்லாம் போடல, எதுக்கு வீடியோவில் தான் பேசுறான்னு தெரிஞ்சு கொண்டே கொடுக்குறோம். இவங்க பேசுனதை தாண்டி என்னை கிழிவா பேசியிருக்கிறா இருந்தாலும் அதை கொண்டே கொடுத்தோம்னு சொன்னா இதுக்கெல்லாம் போட இயலாதுட்டாங்க. இவன் எவன் பேசினாண்டே தெரியாது, எவன் பண்ணான்னு மிமிக்ரி தெரியாது, இதை ஏற்றுக்கிறவானா? முதல்ல எவன் பண்ணான்னு தெரியாது, தெரிஞ்சவனுக்கே வழக்கு எடுத்துக்கல. அப்ப சென்னையில போட்டோம், எந்த கோர்ட்ல இல்லாட்டி அந்த கோர்ட்ல போடுவோம்னு போட்டோம். சென்னையிலேயே இப்ப தௌஹீத் ஜமாஅத் நிர்வாகிகள் உள்ள பல பேருக்கு தெரியும், பல கிளைகள்ல கேஸ் போட்டோம், எல்லாம் ரஜிக் இந்த மனு ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த நாள் என்னை இப்படி பேசிட்டாரு, இந்த விஷயம் இந்த வீடியோ இணைத்து போடும் பொழுது இதெல்லாம் எடுத்துக்கொள்ள இயலாது அப்படின்ட்டாங்க. ஒருவேளை இவங்களுக்கு வேற எங்க போட்டு பார்ப்போம்னு சொல்லி திருச்சி மாவட்ட நிர்வாகிகளுக்கு அந்த ஃபைலை அனுப்பி நீங்க 2-3 கோர்ட்டில் போட்டு பாருங்க, எடுத்துக்க மாட்டேன்ட்டான். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அனுப்பி போட்டு பாருங்க இப்படின்னு சொல்லி பல மாவட்டங்களுக்கு அனுப்பி இந்த ஃபைல் பண்ண போனா ஃபைலில் முதல் ஃபைல் ஆகவே இல்லை, போட்டா என்ன நீங்க கேட்குற? நாங்கள் அதை அனுபவிச்சு பார்த்த பிறகு இது வந்து இதுதான் சட்டத்தின் நிலைமை. ஒரு முதல்வர் பிரதமராக இருந்தால் அவதூறு சொல்லி பிடிச்சி போடுவார்கள். உங்களை மாதிரி எங்களை மாதிரி ஆட்கள்லாம் போனீங்கன்னா ஒர்க்குலோடு அதிகம் என்கிற ஒரு அடிப்படையில் அதை என்ன செய்ய மாட்டாங்க, எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த கேஸை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கொண்டால் விசாரணைக்கு வர 35 வருஷம் ஆகும். ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் இதை மனுவை எடுத்துக்கொள்ள மாட்டான். என்னுடைய கணிப்புல இதுக்கெல்லாம் கேஸே போட இயலாதீங்க. இவ்வளவு வீடியோ ஆதாரத்தை கொடுத்து ஏற்றுக்கிறாத நீதிமன்றங்கள் வந்து எப்படி இதை ஏற்றுக்கிறோமா? அப்ப என்னமோ நம்ம விவரம் கேட்டு நம்ம எங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நாங்கள் செய்யற சட்டப்பூர்வம் செய்யாம இருப்போமா? ஒரு விஷயம் வாய்ப்பு இருந்தா அதை அடிச்சு தள்ள முடிஞ்சா அதை செய்யற விட்டு எங்களுக்கு வேற வேலை என்ன இருக்கு? அல்ல உனக்கு தான் இருந்தா நீ செய்யற விட்டு உனக்கு நான் செஞ்சிடலாம், நீ போட்டு செய்யலாமே. எனக்கு அந்த வாய்ப்பு தான் நான் செய்யற விட்டுற மாட்டேன். உனக்கு அந்த வாய்ப்பு நீங்க நான் செய்யல இல்லை ஊழல் பண்ணி 23 ரூபா களவாண்டான்னு போட்டு நீ போடுங்க சார்.
அப்ப உங்களுக்கும் தெரியும், போட்டோம்னா 35 வருஷம் ஆகும், உங்களுக்கு தெரியும் தான் தெரியும். அப்ப இது நடக்காதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு மக்களை ஏமாத்துவதற்காக வேண்டி இதுக்கு மட்டும் உடனே போவீங்க அதுக்கு போக மாட்டீங்களான்னு கேட்டு அவ்வளவுதான் அறிவு. அவங்களுடைய சிந்திக்கும் திறன் வந்து அவ்வளவு கம்மியாக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்றேன். இது அதுக்குள்ள விஷயம்.